வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எமது இனத்தின் பெருமை. இனி எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ்.
vijay அவர்களோட jananayagan படத்துக்கு தடை. ஹாய் மக்களை வணக்கம், நான் உங்க தினேஷ் பாபு நாகராஜ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay அவர்களோட சினிமா வரலாற்றுல வரப்போற கடைசி திரைப்படம், அதாவது jananayagan அப்படிங்கிற படத்துக்கு வர இருக்கிற சிக்கல்கள் பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். முதல்ல திரு vijay அவர்கள் மாநாடு ஒன்று நடத்தினாரு. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா தவெக கூட கூட்டணி வைக்கிற கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, அதனால நீங்க யாரு வேணா எங்க கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்து முதல் மாநாட்டிலேயே vijay அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் குடும்ப அரசியல் பண்ற திமுக தான் எங்களோட முதல் எதிரி அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தாரு. மத்தியில ஆள்ற பாஜகவையும் சரி, மாநிலத்துல ஆள்ற திமுகவையும் சரி, இரு கட்சிகளையும் நாங்க வந்து நேரடியாகவே எதிர்க்கிறோம், ரெண்டு பேர்த்துடைய பேரையும் சொல்றதுல எனக்கு என்ன பயம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மேடை பேச்சிலையும் பேசியிருந்தாரு. இப்படியெல்லாம் vijay வந்து ஸ்டேஜில் பேசுறாரு. அது எழுதி கொடுத்து பேசுறாரோ இல்லை வந்துட்டு தானா பேசுறாரோ தைரியமா பேசுறாரோ அதையெல்லாம் அப்புறம், ஆனா பேசுறாருல, அப்படி பேசும்போது இதையெல்லாம் மனசுல வச்சுட்டு இருக்கிற ஆளுங்கட்சி பல விதமா vijay அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அகில இந்திய ஜமாத் அமைப்பின் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களை எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் இஸ்லாமிய நிகழ்ச்சிகளையும் vijay அவர்களை கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்மையில vijay அவர்கள் இப்தார் நிகழ்ச்சி ஒன்றுல கலந்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சிக்கு செல்லும் போது உடன் சென்றிருந்தவர்கள் பாத்தீங்கன்னா சூதாட்டக்காரர்கள், அவங்க வந்துட்டு மது அருந்தும் பழக்கத்திற்கு அடிமையானவர்கள். அது மட்டும் இல்லாம vijay வந்து பாத்தீங்கன்னா நடிச்சு வெளிவந்த நிறைய படங்கள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா காட்டியிருக்காரு. இது எல்லாமே வந்துட்டு இஸ்லாத்துக்கு எதிரானது. ஸோ நீங்க வந்து vijay கிட்ட இருந்து தள்ளியே இருங்க, vijay அவர்களை எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் இஸ்லாமிய நிகழ்ச்சியிலையும் சேர்த்துக்காதீங்க, கூப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்துட்டு வெளியிட்டிருக்கு. இதுவும் திமுகவோட ஒரு சதிதான், திமுகவினர் வந்துட்டு vijay கொடுக்க ஒரு ப்ரெஷர் தான், ஒரு நெருக்கடி தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, இது மட்டும் இல்லாம தவெக கொடியிலேயே இன்னொரு பிரச்சனையும் வந்துட்டு வந்திருக்கு. தவெக கொடியில பயன்படுத்தியிருக்கிற யானைகள் பகுஜன் சமாஜ் கட்சியோட சின்னமா இருக்கு. அதனால அவங்க வந்துட்டு அந்த யானையை பயன்படுத்த தடை கோரிய வழக்கு, அந்த வழக்குக்கு சென்னை நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் உடனடியாக பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு.
இந்த ரெண்டு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து பேரிடியா வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில, அதாவது யார் கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கும்போது இந்த மாதிரியான நெருக்கடிகளும் தனக்கு வந்துட்டு நிறைய இருக்கு அப்படின்னு vijay சைட்ல உணர்றாங்க. இதுக்கு வியூக வகுப்பாளர்கள் என்ன அறிவுரை கூற போறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. இது மட்டும் இல்லாம vijay அவர்கள் நடித்து விரைவில் வெளியாக இருக்கிற jananayagan படத்துக்கு பார்த்தீங்கன்னா பல விதங்கள்ல வந்துட்டு நெருக்கடி கொடுக்க இருக்கிறதாகவும் அதை வந்து தடை செய்யறதுக்கு முயற்சி செய்வதாகவும் பல தகவல்கள் வந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி நெருக்கடிகளை கொடுத்து விஜயை முடக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக வரப்போற jananayagan பட ரிலீஸ்லையும் நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாங்க, அந்த படம் ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்திருக்கு. இதையெல்லாம் vijay அவர்கள் எப்படி சமாளிக்க போறாரு, இதையெல்லாம் தாண்டி vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி போட்டி போட போறாரு, தனிச்சு தான் போட்டியிட போறாரா இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி அமைச்சு போட்டியிட போறாரா, jananayagan படத்துக்கு வந்துட்டு என்னென்ன மாதிரியான எதிர்ப்பு வரும், இந்த படத்தை எப்படி முடக்கிறது அப்படிங்கிறத திமுக எப்படி யோசிக்கும், எப்படிப்பட்ட நெருக்கடிகளை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களையும் பொறுத்திருந்தே பார்க்கலாம்.